Rameswaram தங்கச்சி மடத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் ஆளுநர் ஆர் என் ரவி பேசியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சேதுகுமரன் இணைகிறார். வணக்கம் சேதுகுமரன், போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு ஆளுநர் ஆர் என் ரவி பேசியது என்ன விவரம்?
கண்டிப்பா மாதவி, வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள தங்கச்சி மடத்தில் மூன்றாவது நாளாக வந்து இலங்கை கடற்படையை கண்டித்தும் மத்திய மாநில அரசு நடவடிக்கையாக மீனவர்களை விடுவிக்க வேண்டும் என்று கண்டித்தும் வந்து தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது இன்று வந்து ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ம மனநல காப்பகத்தை திறப்பதற்காக வந்து ஆர் என் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வருகை புரிந்தார். அந்த காப்பகத்தை வருகை புரிந்தார். அவருக்கு எதிர்ப்பு காட்டும் விதமாக கருப்பு கொடி காட்டுவதாக வந்து மீனவர் கருப்பு கொடி கட்டி இருந்தனர். அதனை வந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி கருப்பு கொடி அகற்றுமாறு பேச்சுவார்த்தை நடத்த உடனே விலக்கிக் கொண்டனர். தொடர்ச்சியாக வந்து ஆளுநர் வந்து மனநல காப்பகத்தை திறந்து வைத்து திரும்பி வழியாக வரும்போது மீனவர்களை சந்தித்து போராட்டம் குறித்து விவாதித்தார். தொடர்ச்சியாக வந்து மீனவர்களிடம் வந்து கோரிக்கை முனைப்பட்டு மீனவர் போராட்டத்திற்கு ஏதாவது பேச்சுவார்த்தை மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்துவதாக உறுதியளித்து சென்றார். இதில் தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதுவரை அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டும் இந்த போராட்டத்தை கைவிடுவதாக மீனவர்கள் இல்லை. தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாக போராட்டம் நடந்தது.
சேதுகுமரன், இது குறித்தான உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.